இன்றைக்கி பார்க்க போகிறது கிராமத்து முறையில் ஒரு செ வெங்காய சட்னி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து நல்லா வதக்கி ஆட்டுக்கல்லையோ அம்மியிலையோ அரைச்சி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை கெட்டியாத்தே வச்சு இந்த சட்னியை நம்ம சாப்பிடணும். இது இது அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் போடலாம், இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்து நல்லா வதங்க இந்த இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்த பிறகு காரத்துக்கு தகுந்த வர மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா இந்த எண்ணெயிலேயே மிதமான அடுப்பை வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்த பிறகு மல்லித்தழை, புதினா இருந்தாலும் போடலாம், மல்லித்தழை போட்டு கொஞ்சம் ஒரு வதக்கு நல்லா வதக்கிட்டு இது போல் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மிக்சியில் நம்ம அரைக்க போகிறோம். அம்மியிலையோ ஆட்டுக்கல்லையோ அரைச்சிங்கன்னா அப்பப்பா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது கெட்டி சட்னியாக வச்சு சாப்பிட்டா ஆட்ட ஆட்டவே நாங்கள்லாம் அம்மியிலேருந்து ஆட்டுக்கல்லேருந்து கெட்டி சட்னியாக எடுத்து சாப்பிடுவோம். பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு புளி போட்டு மிக்சியில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பக்குவத்துக்கு நம்ம ஆட்டி எடுத்துக்குவோம். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து கொட்டி இது போல் இருக்குங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இது போல் செஞ்சு பாருங்கள். ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல ஆட்டியும் செஞ்சு பாருங்கள்.